ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. வக்ரதுண்ட மகாகாய சூரியகோடி சமப்பிரப நிர்விக்னம் குருமே தேவ சர்வகாரிய சர்வதா. maars media நேயர்கள் அனைவருக்கும் உங்கள் ஜோதிட குருஜியின் இனிய வணக்கங்கள், வாழ்த்துக்கள், ஆசீர்வாதங்கள். இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, சூரிய பகவானின் பெயர்ச்சி. இது வரைக்கும் மகர ராசியில் இருக்கார். இப்போ அவர் எங்கே வரப்போறாருன்னு பார்த்தீங்கன்னா கும்பராசிக்கு வரார். 13/2/2025 முதல் 14/3/2025 வரைக்கும் கும்பராசியில் சஞ்சாரம் பண்ண போகிறார். பித்ருக்காரகன் பிதாமகன் சூரிய பகவான். அந்த சூரிய பகவான் கிட்டத்தட்ட ஒரு 30 நாட்கள் சனீஸ்வர பகவானோடு சேர்ந்து பிரயாணம் பண்ண போகிறார். ரெண்டு பேருக்கும் ஆகாது. கரெக்டாக அப்பா புள்ள தான், ஆனால் ஆகாது. ஏன்னா சூரிய பகவான் தந்தையார் சில இடத்துல விட்டு கொடுத்து போவார், சரி நம்ம குழந்தை தானேன்னு. ஆனால் சனீஸ்வர பகவான் உழைப்புக்காரகன், தர்மவான், நீதிமான், இப்படித்தான் இருக்கணும். இருந்தால் ஒரு சின்ன ஒரு அனுபவத்தை நான் உங்களுக்கு கொடுப்பேன் அப்படின்னு சொல்லி ஒர்க் பண்ணுறது தான் இந்த சனீஸ்வர பகவானோட வேலை. சனீஸ்வர பகவான் பற்றி பேசணும்னா பேசிக்கிட்டே போகலாம், நிறைய இருக்குது. சிவபெருமானையே ஆட்டி வச்சவர். அந்த வகையில் இந்த சனீஸ்வர பகவான் கும்பராசியில் இருக்கார். கூடவே இந்த சூரிய பகவான் அங்கே வந்து சேர்றார். முக்கியமாக பார்த்தீங்கன்னா எல்லாருமே ரொம்ப கவனமாக இருக்க வேண்டிய காலகட்டம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 1/3/2025 முதல், அதாவது மார்ச் மாதம் 1ஆம் தேதியிலேருந்து மார்ச் மாதம் 4ஆம் தேதி வரைக்கும் ரொம்ப கவனமாக இருக்கணும். ஏன் அப்படின்னா சதயம் 4வது நட்சத்திரம், 4வது பாதம், சதயம் நட்சத்திரத்தில் 4வது பாதம், இந்த இடத்துல தான் சனீஸ்வர பகவான் இருந்துட்டு இருக்கார். சதயம் 4ஆம் பாதத்தில் தான் இந்த சனீஸ்வர பகவான் இருக்கார். இந்த அதே சதயம் 4ல தான் இந்த சூரிய பகவானும் அந்த காலகட்டத்தில் போகிறார். ஸோ நெருக்கமான ஒரு இது இருக்குது. என்ன அப்போ நம்ம எல்லா விஷயத்துலையும் கவனமாக இருக்கணும். இந்த 4 நாட்கள் நம்ம வந்து எல்லா விஷயத்துலையும் முக்கியமாக உடல் ஆரோக்கியம் இதிலெல்லாம் கவனமாக இருக்கணும். இந்த சூரிய பகவான் பார்த்தீங்கன்னா கும்பராசியில் 13/2/2025 முதல் 18/2/2025 வரைக்கும் செவ்வாய் பகவானின் அவிட்டம் நட்சத்திர காலில் சஞ்சாரம் பண்ணுறார். 19/2/2025 முதல் 3/3/2025 வரைக்கும் ராகு பகவானின் சதயம் நட்சத்திர காலில் சஞ்சாரம் பண்ணுறார். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா 4/3/2025 முதல் 14/3/2025 வரைக்கும் குரு பகவானின் பூரட்டாதி நட்சத்திர காலில் சஞ்சாரம் பண்ணுறார். இப்போ இந்த பதிவுக்கு போகலாமா? எனதருமை மகர ராசி அன்பர்களே, இந்த அருமையான பதிவில் நம்ம என்ன பார்க்க போறோம்னா சூரிய பகவானின் பெயர்ச்சி. இந்த சூரிய பகவான் அஷ்டமாதிபதி. அதுக்கு தான் நான் உங்களுக்கு சொல்லுவேன், எப்போவுமே சூரிய வழிபாடு பண்ணுங்கோ. ஏன்னா எப்போவுமே அஷ்டமாதிபதியை கவர் பண்ணி வச்சுக்கணும், அப்படியே கனெக்ட் பண்ணி வச்சுக்கணும். சரியா? இந்த அஷ்டமாதிபதி இது வரைக்கும் உங்களுக்கு எங்கே இருந்தாருன்னா ஜென்மராசி. உஷ்டம் அதிகமாக இருந்ததா, முன்கோபம் அதிகமாக இருந்ததா, நீங்களே கோவப்பட மாட்டீங்க. உங்களையே கோவப்பட வைக்கிற மாதிரிலாம் சில காரியங்கள் நடந்ததா, நீங்களும் டென்ஷன் ஆகி ஏதோ பண்ணீங்க, ரைட்.
உடல் ஆரோக்கியமும் கொஞ்சம் ஒரு நாள் போல் ஒரு நாளைக்கு இல்லை, ரைட்டு. இந்த வகையில் இந்த ஜென்மராசியை விட்டு இப்போ விலகி தனவாக்கு குடும்ப ஸ்தானமாக ரெண்டாம் இடத்துக்கு வர்றார். ரெண்டாம் இடம்ங்கிறது பரவாயில்லை, ஒன்றை விட ரெண்டு பரவாயில்ல. ஆனால் இந்த இடத்துல யார் இருக்காரு? சனீஸ்வர பகவான் அங்கேயே தான் இருக்கார். அவரோட இந்த சூரிய பகவானும் சேர்றார். ஸோ தனவரவு உங்களுக்கு ஓரளவுக்கு வரும். கொடுத்த வாக்குறுதிகள் அப்படிங்கும்போது இந்த கமிட்மெண்ட் பண்ணாதீங்க. முடியும்னா பண்ணுங்க, முடியும், என்னால் முடியும் அப்படின்னா கண்டிப்பாக பண்ணுங்கள். அதேமாரி குடும்பத்துக்கு தேவையானதெல்லாம் வாங்கி கொடுப்பீங்க. ஒன்றும் பெரிய அளவில் உங்களுக்கு பெரிய தடங்கள் அதெல்லாம் இருக்காதுங்க. இந்த நேரத்தில் குழந்தைகள் ரொம்ப ஆதரவாக இருப்பாங்க. நீங்கள் எடுக்கிற காரியங்கள்லாம் சிறப்பாக இருக்கும். உத்தியோகத்தில் ஒரு முன்னேற்றம், ஒரு உயர்வுகள், தொழில் வியாபாரத்தில் ஒரு லாபம், இதெல்லாம் வரத்துக்கு வாய்ப்புகள் இருக்குங்க. அந்த வகையில் 13/2/2025 முதல் 18/2/2025 வரைக்கும் 4-11 கூடிய அதிபதி செவ்வாய் பகவானின் அவிட்டம் நட்சத்திர காலில் இந்த சூரிய பகவான் டிராவல் பண்ணுறார். சொத்து சேர்க்கை உண்டாகும். வீடு வாங்கிடுவீங்க. இல்லைன்னா ஒரு வீடை விற்கணும் அப்படின்னா ரொம்ப நாளாக ட்ரை பண்ணி விற்றுருவீங்க. அதேமாதிரி உத்தியோகத்தில் ஒரு உயர்வு, தொழில் வியாபாரத்தில் லாபம், மனசில் அந்த கவலைகள் எல்லாம் குறையும். நல்லபடியான ஒரு முன்னேற்றம், ஒரு கண்டிப்பாக உத்தியோகத்துலேருந்து தொழில் எல்லாம் முன்னேற்றம் கண்டிப்பாக கிடைக்கும். அதேமாரி வெளிநாட்டில் வசிக்கிற அன்பர்களுக்கெல்லாம் ஒரு மகிழ்ச்சியான செய்தி கண்டிப்பாக கிடைக்கும். இந்த நேரத்தில் பயணங்கள் உங்களுக்கு அற்புதமாக இருக்கும். வெளியூர் இல்லைன்னா வெளிநாட்டு பயணங்கள் அற்புதமாக இருக்கும். உறவினர்கள் ஆதரவாக இருப்பாங்க. எல்லா விஷயத்துலையுமே ஒரு முன்னேற்றமான ஒரு காலகட்டம் இந்த காலகட்டம். 19/2/2025 முதல் 3/3/2025 வரைக்கும் ராகுவின் சதய நட்சத்திர காலில் இந்த சூரிய பகவான் டிராவல் பண்ணுறார். பிரம்மாண்டமான ஒரு வெற்றி உங்களுக்கு கிடைப்பதற்கு நீங்கள் கவனமாக எல்லா விஷயத்திலையும் செயல்படணும். பிரம்மாண்டம், ஏன்னா ராகு யோகக்காரகன், பிரம்மாண்டத்திற்கு அதிபதி. அதனால தான் அதிதேவதைன்னு பார்த்து வச்சிங்கன்னா துர்க்கையை வச்சது. துர்கைக்கு 32 கை, யாராவது எதிர்பார்க்க முடியுமா? அதான். அதனால இந்த ராகு சதய நட்சத்திரத்தில் வரும்போது இந்த சூரிய பகவான் ஓரளவுக்கு உங்களுக்கு நன்மைகள் கொடுக்கணும் அப்படின்னா நீங்கள் திட்டமிட்டு காரியத்தை பண்ணணும். பிரம்மாண்டமாக யோசிக்கிறது பெரிய விஷயம் இல்லை, அது யார் வேணாலும் யோசிப்பாங்க. அதை அப்ளிகபிள் பண்ணுறது தான் பெரிய விஷயம். அந்த அப்ளை பண்ணுங்க, பிரம்மாண்டமான வெற்றி உங்களை தேடி வரும். 4/3/2025 முதல் 14/3/2025 வரைக்கும் 3-12 குடையாதிபதி குரு பகவானின் பூரட்டாதி நட்சத்திர காலில் இந்த சூரிய பகவான் டிராவல் பண்ணுற உடன்பிறப்புகள், இளைய உடன்பிறப்புகள் மூலமாக ஒரு செலவு இருக்குங்க. அதுமாதிரி வெளியூர் பயணங்கள் உங்களுக்கு அற்புதமாக இருக்கும். வெளிநாடு இதெல்லாம் போகக்கூடிய, படிக்கணும், உத்தியோகம் பார்க்கணும், இதெல்லாம் நல்லபடியான ஒரு முன்னேற்றம் கிடைக்கும். இந்த நேரத்தில் செலவுகளும் ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு ஏதாவது ஒரு வகையில் எதிர்பாராத செலவுகள், குழந்தைகளுக்கு கல்யாணம் ஆகலையா அந்த கல்யாண செலவு கூட வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. சில பேருக்கு வீடு, மனை, வாகனம் இதெல்லாம் வாங்க போட்ட திட்டமெல்லாம் வெற்றி அடையும். அடுத்தபடியாக சில பேருக்கு வந்து எடுக்கிற காரியங்கள்னாலேயே செலவு வரும். அதாவது உத்தியோகத்தில் இடமாற்றம், தொழில் வியாபாரத்தை அபிவிருத்தி பண்ணணும், அபிவிருத்தினாலே செலவு தான், கொஞ்சம் முதலீடு போட்டு பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரிலாம் எண்ணம் உங்களுக்கு கண்டிப்பாக இந்த காலகட்டத்தில் அமையும். 1/3/2025 முதல் 4/3/2025 வரைக்கும் சதயம் நட்சத்திரம் 4ஆம் பாதத்தில் இந்த சூரிய பகவானும் சனீஸ்வர பகவானும் சேர்ந்து வராங்க.
இந்த 4 நாள் ஒரே நட்சத்திரம் ஒரே பாதம். அப்போ நம்ம எல்லா விஷயத்துலையும் கவனமாக இருக்கணும். உத்தியோகம், தொழில், வியாபாரம், அக்கம் பக்கத்தினர், குடும்பத்தில் உடன்பிறப்புகள்கிட்ட, குடும்ப உறுப்பினர்கள்ட்ட, நண்பர்கள்ட்ட, எல்லா விஷயத்துலையுமே முக்கியமாக உடல் ஆரோக்கியம். உடல் ஆரோக்கியம் கண்டிப்பாக முக்கியம். உணவு கட்டுப்பாடு முக்கியம். இதை மட்டும் எடுத்துக்கோங்க. இந்த 4 நாட்கள் ஒரு அற்புதமான ஒரு வளமான வாழ்க்கை ஏற்படும். சரி, பரிகாரமாக என்ன பண்ணினா ரொம்ப விசேஷம். கண்டிப்பாக நீங்கள் வந்து ஞாயிற்றுக்கிழமை கோதுமை தானம் கொடுங்க. கோதுமை தானம் யாருக்கு வேணாலும் கொடுக்கலாம். ஒரு சிகப்பு வஸ்திரத்தில் வச்சு கோதுமை தானம் கொடுங்க. அற்புதமான ஒரு முன்னேற்றம் உங்களை தேடி வருதா இல்லையா பாருங்கள், கண்டிப்பாக வரும். சரியா? ஆக இந்த சின்ன பரிகாரம் நீங்கள் பண்ணினாலே உங்களுக்கு இந்த 30 நாட்களும் சூரிய பகவான் தனவாக்கு குடும்பஸ்தானத்தில் சனீஸ்வர பகவான் இணைந்து அற்புதமான உங்களது வாழ்க்கையை முன்னேற வைப்பார் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு அருமையான பதிவில் நான் உங்களை மனமகிழ்ச்சியோடு சந்திக்கிறேன். வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.
இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.